ஈஸ்டர் படுகொலை இனமத நல்லிணக்கம் அறிதலும் புரிதலும் நூல் அறிமுக விழா. சந்திரோதயம் கலை இலக்கிய மாமன்றத்தின் திருகோணமலை கிளையின் ஏற்பாட்டில் சிவ சந்திரகாந்தன் எழுதிய ஈஸ்டர் படுகொலை இனமத நல்லிணக்கம் அறிதலும் புரிதலும் நூல் அறிமுக விழா திருகோணமலை நகரசபை மண்டபத்தின் கேட்போர் கூடத்தில் இன்று இடம்பெற்றது. சந்திரோதயம் கலை இலக்கிய மாமன்றத்தின் திருகோணமலை கிளையின் தலைவர் நளினிகாந்தன் தலைமையில் நடைபெற்ற குறித்த நிகழ்வில் தலைமை உரையினை மாமன்ற தலைவர் நளினிகாந்தனும் நூல் அறிமுக உரையினை மட்டக்களப்பு சந்திரோதயம் கலை இலக்கிய மாமன்ற பொருளாளர் ஜேசுதாசும் கருத்துரையினை மூத்த எழுத்தாளரும் கவிஞருமான தர்மகுல ராஜாவும் ஆற்றியிருந்தனர். அத்தோடு சிறப்புரையினை கிழக்கு மாகாண சுகாதார அமைச்சின் செயலாளர் நெடுஞ்செழியனும் நயவுரையினை தமிழறிஞரும் ஆசிரியருமான தயா மாஸ்டரும் ஆற்றியிருந்ததோடு ஏற்புரையினை மட்டக்களப்பு சந்திரோதயம் கலை இலக்கிய மாமன்ற தலைவர் மணிசேகரும் ஆற்றியிருந்தார். இதன்போது சிறப்பு விருந்தினர்களாக கிழக்கு மாகாண சுகாதார அமைச்சின் செயலாளர் நெடுஞ்செழியன், கிழக்கு மாகாண மீன்பிடி அமைச்சின் பணிப்பாளர் சுதாகரன், கிழக்கு மாகாண பிரதி செயலாளர் தமிழ்ச்செல்வன் மற்றும் திருகோணமலை திருக்கோணேஸ்வரர் ஆலய தலைவர் சட்டத்தரணி துஷ்யந்தன் அவர்களும் கலந்து சிறப்பித்திருந்தனர். கிராமிய வீதிகள் அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சரும் மட்டக்களப்பு மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவருமான சிவநேசத்துரை சந்திரகாந்தன் அவர்களால் இன மத நல்லிணக்கம் அறிதலும் புரிதலும் எனும் கருப்பொருளை மையமாக கொண்டு எழுதப்பட்டுள்ள நூலாசிரியரின் இரண்டாவது இந்நூலானது மட்டக்களப்பு சந்திரோதயம் கலை இலக்கிய பெருமன்றத்தினால் மார்ச் 23 மட்டக்களப்பில் வெளியிட்டு வைக்கப்பட்டிருந்தது. சிறந்த கல்வி சமூகத்தை கட்டியெழுப்பும் நோக்கில் ஆசியாவின் அதிநவீன தொழில்நுட்ப வசதிகளை கொண்ட பாரிய நூல் நிலையம் ஒன்றினை மட்டக்களப்பில் அமைத்து வரும் ராஜாங்க அமைச்சர் சிவ சந்திரகாந்த் அவர்கள் அரசியல் பழிவாங்கலுக்கு உள்ளாகி சிறைவாசம் அனுபவித்த போது அவரது முதல் நூலான வேட்கை எனும் நூல் எழுதப்பட்டு வெளியிடப்பட்டிருந்ததோடு கடந்த 2019ஆம் ஆண்டு இடம்பெற்ற ஈஸ்டர் குண்டு வெடிப்பு தொடர்பாக ராஜாங்க அமைச்சரினால் அவதானிக்கப்பட்ட விடயங்களின் தொகுப்பாக இந்நூல் எழுதி வெளியிட்டு வைக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
எங்கள் பிள்ளையான் என்று சொல்லப்படுகின்ற சந்திரகாந்தன் அவர்கள் ஒரு எழுத்தாளராக பரிணாமம் பெற்றது எல்லாருக்கும் மகிழ்ச்சி. நான் எழுத்தாளன் என்ற வகையில் அவருடைய நூலை விமர்சனம் செய்வதற்கு இந்த நாள் இரவுதான் என்னிடம் வந்து தந்தார் புத்தகத்தை. இந்த ஒரு நாளுக்குள் வாசித்து முடிக்க வேண்டிய அவசர நிமித்தம் மேலதிகமாக மேலோட்டமாக வாசித்தேன். ஆனால் அவர் சொன்ன விஷயம் தான் இதற்கு முன்னர், அதாவது சிறைச்சாலைக்கு போவதற்கு முன்னர் குரான், இஸ்லாம், ISA என்றெல்லாம் கேள்விப்பட்டிருக்கனே ஒழிய அதை பற்றி உள்ளார்ந்து ஆராய்வதற்கு தனக்கு போதிய அவகாசமும் கிடைக்கவில்லை, அதை பற்றிய எண்ணமும் தனக்கு எழுந்திருக்கவில்லை. ஆனால் நன்மையிலும் தீமையிலும் நன்மை உண்டு என்பது போல அவர் மறியல் வீட்டிற்கு சென்ற காலத்தில் இதனை வாசிக்கக்கூடிய வாய்ப்பு, இதை பற்றி ஆராயக்கூடிய வாய்ப்பு, முஸ்லிம் அமைப்புகள் ஏன் இவ்வாறு ஒரு இதனை செய்தார்கள், என்னத்திற்காக செய்தார்கள் என்று படிப்பதற்கு ஒரு வாய்ப்பு ஏற்பட்டதாக கூறுகின்றார். அவர் சிறைச்சாலையில் இருக்கும் பொழுதே இந்த குண்டுவெடிப்பு நிகழ்ந்திருக்கிறது. அதை அழகாக சொல்லி செல்லுகின்றார். தான் கட்டட உள்ளே இருக்கும் பொழுது திடீரென அந்த பழைய சுவர்கள் எல்லாம் குருணிகள் கல்லுகளாக பாய்கிறது. என்ன நடந்தது என்று ஆச்சரியப்பட்டு வெளியே வருகிறார். அப்பொழுது சிலர் அங்கே உள்ளவர்கள் சொல்கிறார் சிலிண்டர் வெடித்து விட்டேன். உடனே அவர் சொல்கிறார் சிலிண்டர் வெடித்த மாதிரியான சப்தம் இல்லை என்று. ஏனெனில் அவர் ஏற்கனவே எத்தனையோ வெடிப்புகளை கண்டவர், களத்தில் நின்றவர். அதனால் அவர் உடனே அவர் தன்னுக்குள்ளே தான் மறுதளிக்கிறார், இல்லை சிலிண்டர் வெடித்திருக்காது. சிலர் சொல்கிறார் இல்லை ராம்சோமரங்கே வெடித்திருக்கும். இல்லை அப்படி இல்லை, இது வித்தியாசமான சத்தம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் வதந்திகள் பரவி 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 கொழும்பில் குண்டு வெடித்த சம்பவம் கேட்ட கடந்தவுடன் தான் இவர் சொல்லுகிறார், உடனே நினைக்கிறார் இது ஏதோ ஒரு இயக்கத்தின் விளையாட்டாக இருக்கத்தான் வேணும், இது ஏதோ பயங்கரவாத தாக்குதல் தான் என்று உணர்ந்து சிறிது நேரங்களில் ஒலிபரப்பு மூலமும் இது இன்னென்ன ஆலயங்களில் நடக்கப்பட்ட குண்டுவெடிப்பு என்பதை சொல்கின்றார். இந்த புத்தகம் சந்திரோதயம் வெளியீட்டாக வெளியிடப்பட்டுள்ளது. புத்தகத்தின் அமைப்பு மிக நன்றாக உள்ளது. இவர் எழுத்து நடையை பார்க்கும் பொழுது ஒரு கவிஞனுக்குரிய தன்மை நன்றாக விளங்குகின்றது. அவர் ஒரு சிறந்த எழுத்தாளன். சில வரிகளை புதுக்கவிதை தன்மையில கூட இருக்கிறது, அதை பாருங்கள். ஒவ்வொரு தவணையிலேயும் அடுத்து வரும் தவணைகளிலும் அதே கனவுகளில் மீள கருத்தரப்பில் நம்பிக்கைகள் மெல்ல துளிர்விடத் தொடங்கும். ஒவ்வொரு நீதிமன்ற தவணை, ஒவ்வொரு தவணைக்கு நீதிமன்றத்தால் வரைக்குள்ள என்ன இந்த முறை விட்டுருவான் விட்டுருவான் எண்ணத்தெல்லாம் வருவாங்க. நான் நீதிமன்றத்தில் 36 வருஷம் வேலை செய்த எனக்கு கைதிகள் சொல்லுவாங்க, இன்றைக்கு விட்டுருவாங்களா சார், இன்றைக்கு விட்டுருவாங்களா, இன்றைக்கு விட்டுருவாங்களா, இந்த ஏக்கத்தோட இருப்பாங்க. அப்புறம் போகும்பொழுது திருப்பி போய்க்கெல்லாம் கவலைப்பட்டுட்டு இன்றைக்கு விடுவாங்கன்னு பார்த்தரே விடையிலேயே, சரி அடுத்த இன்னும் 14 நாள் தானே அடுத்த முறைக்கு வாங்கன்னு ஆறுதல் சொல்றது. அது மாதிரி அவர் சொல்றார், ஒவ்வொரு நீதிமன்ற தவணை நாட்களிலும் கருகி போகும் விடுதலை கனவுகளின் சோகங்கள் அடுத்து வரும் தவணைகளிலும் அதே கனவுகளின் மீள கருத்தரிப்பில் நம்பிக்கைகள் மெல்ல துளிர்விடத் தொடங்கும். அடுத்த முறை வரைக்குள்ள சரி இந்த முறை விட்டுருவாங்கன்னு நெச்சு நெச்சு அப்படியே மாதங்கள் வாரங்களாகி வருடங்களாகி அந்த வருடக்கணக்கில் இருந்த அனுபவங்களையும் அந்த நேரங்களில் இந்த குண்டுவெடிப்பில் சம்பந்தப்பட்டவர்கள் அல்லது அதை அறிந்தவர்கள் கலந்து அவர்களுடன் பேச கிடைத்த சந்தர்ப்பங்களை வைத்து இந்த நாவலை யதார்த்தபூர்வமாக எழுதி செல்கின்றார். இதில் பொய் என்று சொல்வதற்கு எதுவுமே இல்லை. ஏனெனில் ஆதாரத்துடன் அவர்கள் நேரே பேசியதுடன் அவர்களுடைய படங்களுடன் தன்னோடு சிறையில் இருந்தவர்கள் என்னென்ன சொன்னார்கள், அவர்களுடைய நடவடிக்கை என்ன, எப்படி இந்த இயக்கம் உருவாக்கியது, என்ன நோக்கத்துக்காக உருவாக்கப்பட்டது என்றெல்லாம் சொல்லுகின்றார். ஆனால் அதே நேரத்தில் அவர் இந்த தலையங்கத்திலே சொல்ற இன மத நல்லிணக்கம் அறிதலும் புரிதலும் ஈஸ்டர் படுகொலை, இப்போ மத நல்லிணக்கத்தை தான் அவர் கொண்டு வருகிறார். ஒரு கட்டத்தில் சொல்லுகிறார், இஸ்லாமியர்கள் மிகவும் பண்பானவர்கள், கலாச்சாரத்தை பின்பற்றுபவர்கள், அப்படிப்பட்டவர்கள் இருக்கும் பொழுது இப்படியான ஒரு பயங்கரவாதிகளால் முழு பேருமே சந்தேக கண்ணோட்டத்துடன் பார்க்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கின்றது. உதாரணத்துக்கு நாங்கள் கூட ஒரு காலத்தில் இயக்கங்கள் இருந்த காலத்தில் தமிழர் முழு பேருமே புலிகள் என்ற பார்வையில் தான் சிங்கள மக்களும் பார்த்தார்கள், இராணுவத்தினரோ போலீசினரோ முப்படையினரும் பார்த்தார்கள். எவரையும் கைது செய்வார்கள், எவரையும் கைது செய்வார்கள். அதே போல இந்த குண்டு தாக்குதல் நடந்த பின்னரும் முஸ்லீம் இளைஞர்களை, ஒன்றுமே அறியாத அப்பாவி இளைஞர்களை கைது செய்து துன்புறுத்தினார்கள் என்பதை தெளிவாக சொல்கின்றார்கள். இதன் மூலம் இந்த புத்தகங்களை இதை வாசிக்கிற இஸ்லாமியர்களோடு இதை வாசித்தால் விருப்பப்படுவார்கள். இப்படியான நிகழ்வுகள் இனி இடம்பெறாமல் இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு நோக்கத்தை அவர்கள் மத்தியில் ஏற்படுத்த வேண்டும். இப்படியான தாக்குதல்களை நடைபெறாமல் இருப்பதற்கு அவர்கள் கையொடுக்க வேண்டும் இளம் சமுதாயத்தினர் மட்டுமல்ல, வயது வந்தவர்களோட தங்கள் இளைஞர்களை கண்காணிக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணம். இந்த புத்தகத்தை நாங்கள் தமிழர்களும் வாசித்து இஸ்லாமியர்களும் வாசித்து இதை நாங்கள் எங்களோடு நெருங்கி பழகிற இஸ்லாமியர்களுக்குமே இருப்பார்கள், அலுவலகத்தில் இருப்பார்கள், வெளியில் இருப்பார்கள், வேலை செய்யும் இடங்களில் இருப்பார்கள். அவர்களுக்கு இதனை விளங்கப்படுத்த வேண்டும். அதுதான் இந்த ஆசிரியருடைய நோக்கம். அந்த நோக்கம் நிறைவேறினால்தான் இந்த புத்தகத்தின் வெற்றி, இந்த எழுத்தின் வெற்றி அங்கே இருக்கின்றது. இப்ப நான் கூட வேலை செய்கின்ற இஸ்லாமிய சகோதரர்கள் நிறைய இருக்கிறார்கள். இப்போ இணக்க சபையில் இருக்கிற அங்கே 27 பேர், அதில் 4 பேர் தான் தமிழாக்கள். குச்சவெளி பிரதேச இணக்க மத்திய சபையில் இருக்கிற அங்கத்துவமாக இருக்கிறேன், அங்கத்துவராக 27 பேர் மொத்தம். அதில் 4 4 தான் தமிழர், மிச்சம் 23 முஸ்லீம்கள். அந்த முஸ்லீம்களோட பழக வேண்டிய வாய்ப்புகள் இருக்குது. அந்த நேரத்தில் இப்படி ஒரு புத்தகத்தை நான் கொண்டே காட்டுவேன், இந்த பாருங்க இதுதான் நடந்திருக்கு. அவர்கள் அதை உணர்வு கொள்வார். அவர்கள் வந்த உடனே அவர்களே வணக்கம் என்பார்கள், நாங்கள் சலாம் அலைக்கும் என்றோம். அப்படி ஒரு இன ஒற்றுமை, இன மத நல்லிணக்கம் ஒன்று ஏற்பட வேண்டும் என்றுதான் இந்த புத்தகத்தின் நோக்கம். அதே நேரத்தில் இது எப்படி ஆரம்பித்தது, என்ன மாதிரி உள்ளுக்குள்ள வந்தார்கள் என்பதற்கு அவர் சொல்லுகிறார், ISA இயக்கம், வெளிநாட்டில் IS இயக்கம் வந்து தன்னுடைய பலத்தை முஸ்லிம் நாடுகளில் மட்டுமில்லை, இலங்கை உலக முழு நாடுகளிலும் தன்னுடைய பலத்தை காட்ட வேண்டும் என்ற நோக்கத்துக்காகத்தான் இலங்கையில் இந்த குண்டு தாக்குதலை அவர்கள் இங்கே ஆட்களை வைத்து செய்தார்கள் என்பதுதான் அவர் சொல்ல வர்ற விடயம். மற்றும்படி இங்குள்ளவர்கள்லாம் தாக்குதலை செய்ய வேண்டும் என்ற இது வெளி இடத்து இயக்கங்கள் தான் தூண்டப்பட்டிருக்கின்றது. அதன் மூலம்தான் இந்த குண்டு தாக்கல் நடத்தப்பட்டிருக்கின்றது சொல்கின்றார். அதே போல ஆரம்பத்திலே ஒலுவில் பிரகடனம் 2003ஆம் ஆண்டு அப்போ அஷ்ரப் அவர்கள் முஸ்லிம் காங்கிரஸ் கட்சி ஆரம்பித்த நேரம் அவர்கள் அரசியல் தங்களுக்கு ஒரு கட்சி வேணும். அதற்கு முன்னர் இஸ்லாமியர்கள் மாற்று கட்சி வேறு கட்சியெல்லாம் இருந்தார்கள். UNPயில் SLPயில் அப்படி சிங்கள கட்சிகளோடு தான் அவர்கள் இணைந்து செய்தார்கள். ஆனால் தமிழர்களுக்கு என்று எப்படி ஒரு கட்சி இருக்குதோ அதுபோல முஸ்லிம்களுக்கு ஒரு கட்சி இருக்க வேண்டும் என்று சொல்லித்தான் முஸ்லிம் காங்கிரஸை ஆரம்பித்தார். அதில் அவர் வெற்றியும் கண்டார். அது அரசோடு இணைந்து ஒலுவில் பல்கலைக்கழகத்தை கூட அஷ்ரப் பல்கலைக்கழகம் என்ற பெயரில் அதையும் தொடங்கி வைத்தார். அந்த கனவு கண்டார். அதன் அடிப்படையை வைத்துக் கொண்டு இவர்களும் சில தங்களுடைய இளைஞர்களுக்கு பிரைன் வாஷ் செய்ய தொடங்கினார்கள். இளைஞர்களுக்கு மூளைச்சலவை செலவை செய்து நாங்களும் ஆயுதம் தூக்குனாத்தான் LTT தமிழர்களுக்கு அரசாங்கம் பயந்தது போல எங்களுக்கும் பயந்து ஏதாவது தரும் என்ற ஒரு எண்ணத்தை விதைத்தார்கள். அது இவர்கள் தாங்களா உருவாக்கப்பட்டதில்லை, வெளிநாட்டில் உள்ள முஸ்லிம் இயக்கங்கள் தான் இவர்களை தூண்டிவிட்டது என்று சொல்ல வருகின்றார். அதிலே அந்த ஒலுவில் பிரகடனத்தில் வலிமையாக சொல்லுகிறார், உலகளாவிய முஸ்லிம் உம்மாவின் பிரிக்க முடியாத கூறாக இலங்கை முஸ்லிம்கள் அமைகின்றோம். வடக்கு கிழக்கு முஸ்லிம்களின் தனியான அரசியல் சமூகம், தனியான தேசிய இனம் அல்லது தனியான தேசம் ஒலுவில்ல முஸ்லிம் காங்கிரஸ் கொண்ட பிரகடனம். வடக்கு கிழக்கு பிரதேசங்கள் முஸ்லிம்களின் பாரம்பரிய தாயகம். நாங்கள் வடக்கு கிழக்கு பிரதேசம் தமிழர்களின் தாயகம் என்று சொல்ல, அவர்கள் வடக்கு கிழக்கு பிரதேசங்கள் முஸ்லிம்களின் பாரம்பரிய தாயகம், அதுக்காக போராட வேண்டும் என்று அவர்கள் ஆயுதத்தின் மூலம் போராட வலிக்கிறவில்லை. அந்த நேரம் அஷ்ரப் அவர்கள் சொன்னார்கள், வாக்கு பலத்தினால் நாங்கள் வென்று காட்ட வேண்டும். நாங்கள் எத்தனை எம்பிக்களை நாங்கள் முஸ்லிம் காங்கிரஸ் அனுப்புகிறோமோ நாங்கள் அதை வைத்துக்கொண்டு நாங்கள் அவர்களிடமிருந்து பெறக்கூடிய பெறலாம் என்ற நோக்கத்துடன் அவர் ஆரம்பித்தார். ஆனால் அதில் அவரை தவறாக சொல்லவில்லை. அது இளைஞர்கள் பிறகு மாற்றி மாற்றி பிறகு பிறகு வந்த அரசியல்வாதிகள் அவரை மாற்றிவிட்டாராம். அடுத்து வடகிழக்கு முஸ்லிம்கள் தமது அரசியல் தலைவிதியை தாமே தீர்மானித்துக் கொள்ளும் சுய நிர்ணய உரிமை கொண்டவர்கள். இன்றைய அரசியல் சூழலில் முஸ்லிம்களின் சம்மதமின்றி இடம்பெற்ற அனைத்து வித ஒப்பந்தங்களையும், இலங்கை இந்திய ஒப்பந்தம், அதை நிராகரிக்க வேண்டும், அவையில் தங்களை கட்டுப்படுத்தாது. அந்த நேரம் நாங்களும் விட்ட பிழை, இலங்கை இந்திய ஒப்பந்தத்தின் போது அவர்களையும் ஒரு பங்காளர்களாக சேர்த்திருக்க வேண்டும். சேர்த்திருந்தால் இந்த பிரச்சனையை எவ்வளவு குறைத்திருக்கலாம். அவர்களும் அரசாங்கத்திடம் வாதாடி இந்த வடகிழக்கு மாகாண சபைக்குரிய உரிமைகளை பெறுவதற்கு பக்கபலமாக இருந்திருப்பார்கள் என்பதையும் இவர் எடுத்து காட்டுகின்றார். அடுத்தது நீங்கள் நினைக்கலாம், அவர் ஒரு ஆயுத பிரியனாக இருந்தவர், ஒரு இயக்கத்தில் இருந்தவர், எவ்வாறு இந்த பயங்கரவாதங்கள் கூடாது என்று சொல்லுகிறார், இதை தவிர்த்து போட்டு குண்டு வெடிப்புகள் அதில் செய்ய வேணாம் என்று ஏன் சொல்லுகிறார், அவரே இதை கையாளுகிறார், இவருக்கு என்ன தகுதி இருக்குது? இதற்கு ஒரு உதாரணமாக நான் சொல்கிறேன். கண்ணதாசனிடம் கேட்டார்கள், ஒரு கோப்பையிலன் குடியிருப்பவர் கோலமயிலன் துணை இருப்பு என்று பாடியவர் அதே கண்ணதாசனே குடிக்காதே தம்பி குடிக்காதே என்று பாடியிருக்கிறார். அவரே குடிக்கிறார், வந்து குடிக்காதே என்று என்னத்தை மற்றவனுக்கு அறிவுரை சொல்றான். அதுக்கு அவர் சொன்னார், குடிக்கிறவனுக்கு தான் தெரியும் அதன் குடியால வந்த கெடுதி என்ன, தான் பட்ட துன்பம் என்ன, தனது குடும்பத்தினார் பட்ட துன்பம் என்ன என்று குடிப்பவனுக்கு தான் தெரியும். குடிக்காதவன் அட்வைஸ் பண்றதுல பிரயோசனம் இல்லை, ஏன்னா அவனுக்கு தெரியாது. அதே போலதான் இவர் சொல்றதுல 100% உண்மை இருக்கு, ஏற்றுக்கொள்ளலாம். ஏனென்றால் இவர் ஆயுதம் தூக்கினவர், ஆயுதத்தால் ஏற்பட்ட பாதிப்பை கண்டவர். அவரின் எழுத்து மூலமாக அவருடைய மனதில் இருந்த சொன்னதை கட்டாயம் நாங்கள் ஏற்க வேண்டும். சந்திரகாந்தன் சார் அவர்களுக்கு நீங்கள் அறிவித்தால் அவர் இன்னும் மகிழ்ச்சி உறுவார். இது போன்ற புத்தகங்களை இன்னும் அவர் வெளியிட வேண்டும் என்று வணங்கி விடைபெற்றுகின்றேன். நன்றி, வணக்கம்.
ஈஸ்டர் படுகொலை என்கின்ற தலைப்பில் குண்டுவெடிப்பின் வீரியம், தாற்பயம், சோகம், மீள்பரிசீலனை, நிதானம் ஆகிய உணர்வுகளை யுத்தகால உயிரிழப்புகளும், JVP கால உயிரிழப்புகளும், சுனாமி கால உயிரிழப்புகளும், கொரோனா கால உயிரிழப்புகளுடன் இந்த குண்டுவெடிப்பில் நடந்த உயிரிழப்புகளையும் எம்மை ஞாபகப்படுத்தி செல்வதாக இந்த நூல் அமைகின்றது. அடுத்ததாக நீர்கொழும்பு புனித செபஸ்தியார் தேவாலய தற்கொலை தாக்குதல் புகைப்படம். 22ஆம் பக்கம் இருக்கிற கொச்சிக்கடை அந்தோனியார் தேவாலயத்தில் நடந்த குண்டு தாக்குதல். 23ஆம் பக்கம் மட் சியோன் தேவாலய தாக்குதல் படம். 24ஆம் பக்கத்தில் சங்கரில்லா ஹோட்டலில் நடந்த தாக்குதல் படம். சினமன் ஹோட்டலில் நடந்த குண்டு தாக்குதல் படம். 25ஆம் பக்கம் கிங் பெரி ஹோட்டலில் நடந்த தாக்குதல் படம். தெமட்டகொட மகவில கார்டன் சொகுசு வீட்டு தாக்குதல் படம். தெஹிவளை நியூ ட்ரோபிக்கலின் தாக்குதல் விடுதி படம். சாய்ந்தமருது சுற்றி வளைப்பு குண்டு தாக்குதல் படம். எல்லாம் எங்களுடைய அந்த தேதியில் நடந்த சில சம்பவங்களை எங்களுக்கு எடுத்து கூறுவதாக உள்ளது.
மதிப்புக்குரிய திரு சந்திரகாந்தன் அவர்களால் எழுதி வெளியிடப்பட்ட இந்த இரண்டாவது ஆய்வு நூல் பல்வேறுபட்ட கோணங்களில் பல்வேறுபட்ட விடயங்களை வெளியிலே கொண்டு வந்திருக்கிறது. அந்த வகையில் நூல் வெளியீடென்றால் பொதுவாக நாங்கள் பேராசிரியர்கள், கலாநிதிகள் வெளியிட்ட நூல் வெளியீடுகளையே நூல் வெளியீடுகளாக பார்த்திருக்கிறோம். ஆனால் ஒரு குழந்தை போராளியாக இணைந்து இந்த அளவுக்கு பொறுமையாக பல்வேறுபட்ட அரசியல் பணிகளின் மத்தியிலும் மிக சிறப்பான ஒரு ஆய்வு நூலை அவர் எழுதி வெளியிட்டிருக்கின்றார். தற்பொழுது மிக உக்கிரமாக பேசப்படுகின்ற ஒரு தலைப்பாகவும் இது அமைந்திருக்கின்றது. பாராளுமன்றத்திலும் தேர்தல் காலம் நெருங்குவதால் இந்த தலைப்பு இன்னும் பல மாதங்களுக்கு மிக விசேடமாக பேசப்படும், கலந்துரையாடப்படும். எனவே இலங்கையிலே ஒரு நல்லிணக்கம், இனங்களுக்கிடையிலான ஒரு புரிதல் ஏற்பட வேண்டுமாக இருந்தால் இவ்வாறான நூல்களை சகல இனங்களைச் சேர்ந்தவர்களும் வாசித்து சில புரிதல்களை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். அது இனங்களுக்கிடையிலான புரிதலுக்கும் அறிதலுக்கும் மிக முக்கியமானது. தற்பொழுது வருகின்ற இந்த புதுவருட கொண்டாட்டங்கள் கூட இனங்களுக்கிடையிலான ஒரு புரிதலை ஏற்படுத்தும் வகையிலே இப்தார், எங்களுடைய சிங்கள தமிழ் புதுவருடம் என்பன ஒன்றாக ஒரே காலத்தில் சமகாலத்திலே வருகின்றது. அந்த வகையிலே இலங்கையில் ஒரு இன நல்லிணக்கம் ஏற்படாத வரை இலங்கையினுடைய அபிவிருத்தி மற்றும் இலங்கையினுடைய வளர்ச்சி ஒரு கேள்விக்குறியே. அந்த வகையில் இந்த நூல் சம்பந்தமாக மிக தெளிவாக ஆய்வாளர்கள், கருத்துரை செய்தோர், நயவுரை செய்தோர் மிக விவரமாக விளக்கமாக உரையாற்றினார்கள். எனவே அதிலே நான் சொல்வதற்கு ஒன்றுமில்லை. இவ்வாறான ஒரு நூலை பல்வேறுபட்ட அரசியல் பணிகள் மத்தியிலும் எழுதி வெளியிட்ட இந்த நூல் எல்லோருடைய கைக்கும் சேர வேண்டும், எல்லோரும் இதனை வாசிக்க வேண்டும் என்பதே என்னுடைய விருப்பம். அந்த வகையிலே நூலாசிரியருக்கும் இந்த நிகழ்வை மிக சிறப்பாக ஒழுங்குபடுத்திய இந்த பணிக்குழாமுக்கும் நான் இந்த இடத்திலே எனது நன்றியை தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி.